بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று நமது இஸ்லாமிய மார்க்கம் தான தர்மங்கள் செய்வதை அதிகம் அதிகமாக ஊக்குவிக்கின்றது. இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தாவது உங்களை நரகத்திலிருந்து காத்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார்கள். மேலும் தர்மத்திலும் சிறந்த தர்மம், மகத்தான கூலியை பெற்றுத்தரக்கூடிய தர்மம் எது என்றும் கூறுகின்றார்கள். கேளுங்கள் இந்த நபிமொழியை. ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, மகத்தான நன்மையுடைய தர்மம் எது என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம்முடைய தந்தை மீது அறுதியாக அது குறித்து நிச்சயம் உமக்கு விளக்கமளிக்கப்படும். நீங்கள் உடல் நலமுள்ளவராகவும் பணத்தேவை உடையவராகவும் வறுமையை அஞ்சியவராகவும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என எதிர்பார்த்தவராகவும் இருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் தர்மமே மகத்தான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய தர்மமாகும். உயிர் தொண்டைக்குழியை அடைந்து விட்டிருக்க, இன்ன மனிதருக்கு இவ்வளவு கொடுங்கள், இன்ன மனிதருக்கு இவ்வளவு கொடுங்கள் என்று சொல்லும் நேரம் வரும் வரை தர்மம் செய்வதை தள்ளி போடாதீர்கள். ஏனெனில் அப்போது உங்களுடைய செல்வம் வாரிசுகளாகிய இன்ன மனிதருக்கு உரியதாகி விட்டிருக்கும் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, நமக்கு நிறைய செல்வம் சேர்ந்த பின் தர்மம் தரலாம் என்றும் நமது தேவைகளை எல்லாம் முடித்துவிட்டு தர்மம் தரலாம் என்றெல்லாம் எண்ணாமல் நம்மால் எந்த அளவிற்கு இயலுமோ அந்த அளவிற்கு அன்றன்றே தர்மம் செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் மகத்தான கூலியை பெறுவோம்.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது இறைவன் ஒருவனே யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.